10th தமிழில் agaporul இலக்கணம். அதில் பார்த்தீங்க அப்படின்னா பெரும்பொழுதுகன்ற டாபிக் இருக்கும். இது எல்லா tnpsc எல்லா எக்ஸாம்லேயுமே கேட்குறாங்க. perumpoluthu வந்து பார்த்திங்கன்னா கார்காலம், குளிர்காலம், முன்பனிக்காலம், பின்பனிக்காலம், இளவேநீர் காலம், முதுவேநீர் காலம். ஸோ ஒரு வருஷத்தை 6 கூறாக பிரிச்சிருக்காங்க. இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கிறது, கார்காலம், குளிர்காலம், முன்பனிக்காலம்ன்றது பார்க்கலாம். இதை பார்த்தீங்க அப்படின்னா இந்த சித்திரை, வைகாசி அப்படின்னு நமக்கு தமிழ் மாதங்கள் தெரியும். அதை ஆர்டராக எழுதிக்கணும். ஃபஸ்ட்டு சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, தை, மாசி, பங்குனி. ஸோ சித்திரை வைகாசி என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா சித்திரை வைகாசி வந்து இளவேநீர் காலம். சித்திரை வைகாசி இளவேநீர் காலம். அதாவது இலசுன்னும் போது அதில் வந்து எங்கே இருப்பாங்க, எங்கே இருக்கும்போது அவங்களுக்கு எப்படி இருக்கும், துடிப்பாக இருப்பாங்க. ஸோ இந்த காலத்தில் வெயில் வந்து நமக்கு அதிகமாக இருக்கும். ஸோ அதனால் சித்திரை வைகாசி வந்து இளவேநீர் காலம். அடுத்ததாக ஆனி ஆடி, இதில் வந்து முதுவேநீர் காலம், காத்தடி காலமாக இருக்கும், வயசாயிருச்சு அதனால் முதுவேநீர் காலம். அடுத்ததாக ஆவணி புரட்டாசி. ஆவணி புரட்டாசி எல்லாரும் என்ன பண்ணுவோம் அப்படின்னா திருப்பதி போவோம். திருப்பதியில் காரில் போவோம். காரில் போவோம்னு நினச்சிக்கிட்டோம் அப்படின்னா கார்காலம். புரட்டாசி மாதத்தில் திருப்பதி போவோம், திருப்பதி காரில் போவோம். ஸோ அதனால் அது கார்காலம். அடுத்ததாக ஐப்பசி கார்த்திகை. ஸோ ஐப்பசி மாதமும் கார்த்திகை மாதமும் எப்படி இருக்கும், மாலை போடுவாங்க. ஐயப்பன் சாமிக்கும் கார்த்திகை சாமிக்கும் மாலை போடுவாங்க. ஸோ அந்த மாதத்தில் எப்படி இருக்கும், ரொம்ப குளிராக இருக்கிறதுனால இது குளிர்காலம். அடுத்ததாக மார்கழி தை. இந்த மார்கழி தையும் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா பனிக்காலம். பனிக்காலம் தெரியும். ஆனால் இதில் அதிகமான பனி இருக்கிறதுனால இது முன்பனிக்காலம். மாசி பங்குனியும் பனிக்காலம்தான், ஆனால் அது பின்பனிக்காலம். இப்போ புரியுதுங்களா perumpoluthu எப்படி பிரிச்சிருக்காங்க? நம்ம சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, தை, மாசி, பங்குனி இப்படி ஆர்டராக எழுதிக்கிட்டோம் அப்படின்னா சித்திரை மாதத்தில் அதிகமாக வெயில் அடிக்கும், அதனால் இளவேநீர் காலம். ஆனி ஆடியில் முதுவேநீர் காலம். ஆவணி புரட்டாசி, புரட்டாசி மாதம் பெருமாளுக்கு உகந்தது. திருப்பதி கோயிலுக்கு காரில் போகிறதுனால கார்காலம். ஐப்பசி கார்த்திகை வந்து மாலை போடுவாங்க. ஸோ அதனால் அப்போ ரொம்ப குளிரும், காலைல 4 மணிக்கு எழுந்திரிச்சி குளிப்பாங்க, அதனால் அது குளிர்காலம். மார்கழி தை வந்து பனிக்காலம்தான், ஆனால் அதிகமான பனி இருக்கிறதுனால அது முன்பனிக்காலம். மாசி பங்குனியும் பனிக்காலம்தான், அதனால் அதில் வந்து பின்பனிக்காலம்.